வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ தங்கத்தோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதே போல் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஏற்றம் சரிவு இல்லாமல் முடிஞ்சுது. வாரத்தோட கடைசியில் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலை முதல்ல வெள்ளியோட விலையை பார்த்து தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளி விலை 110 ரூபாய் 90 பைசாவாக காணப்பட்டது. 10 பைசா விலை சரிவிட 110 ரூபாய் 80 பைசாவாக காணப்படுது. 8 கிராம் 888 ரூபாவா காணப்பட்டது. 80 பைசாவா 80 பைசா விலை செஞ்சு 887 ரூபாய் 40 பைசாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயும் சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 4000 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க. அதே வேளையில நம்ம அடுத்து 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9731 காணப்பட்டது. 9731 நீடிக்கிற விலை இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஏற்றம் போக சரிவு மட்டுமே கிராமுக்கு 77 ரூபாய் இருக்கு. 8 கிராம் 77,848 காணப்பட்டது. இன்னைக்கு எப்படி இருக்குன்னா 77,848 காணப்படுற விலை இந்த வாரத்தில் சவரனுக்கு 616 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயும் சரிவுன்னு பார்க்குறப்ப 2500 3000 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க. அதே வேளையில அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8920 காணப்பட்டது. நமக்கு என்ன இருக்குன்னா 8920 காணப்படுற வேலையில நம்மளுக்கு ஏற்றம் போக சரிவு மட்டுமே 70 ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 71,360 காணப்பட்டது. 71,360 நீடிக்கிற வேலையில இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ஏற்றம் போக சரிவு மட்டுமே 560 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டும் தொடர்ந்தும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இதே வேளை இது எந்த அளவுக்கு சரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம் பார்த்தீங்கன்னா 800, சரிவுன்னு பார்க்குறப்ப 2000 2500 வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% உள்ள வேலையில அமெரிக்க டாலரின் மதிப்பு 85 ரூபாய் 60 பைசா என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றமான தொடர் சரிவில் காணப்படும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை தொடர்ந்தும் மேற்கொண்டும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது மேற்கொண்டு சிறப்பாக உருவாக்கி கொடுக்க போகிறது. இது நமக்கு ஒரு நிதர்சனமான உண்மையாக காணப்படும் வேளையில் இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தில் நமக்கு 86 ரூபாயை கடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏனென்றால் இதில் அதிரடியான ஏற்றங்கள் அதிகமாகவே காணப்படும். அதே வேளையில் இதை சார்ந்து நமக்கு அமெரிக்க பங்கு சந்தையும் அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. அமெரிக்க பங்கு சந்தையை பொறுத்தவரை இந்த வாரத்தில் 42,800 புள்ளிகளிலிருந்து 43,300-400 புள்ளிகள் வரை உயர வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் திடீரென அதிகமாக உருவாகியுள்ளது.